வணக்கம் குட்டீஸ், தமிழோடு பழகலாம். இரண்டு எழுத்து வார்த்தைகளை கண்டுபிடியுங்கள். விடை மெய், தாய், காய், வாய், பாய். தமிழோடு பழகலாம் பகுதியில் இன்று பார்க்க போவது வார்த்தைகளை கண்டுபிடியுங்கள். விடையை கமெண்ட்ல டைப் பண்ணுங்க. வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. குட்டீஸ், இன்னைக்கு சரியான பழமொழியும் அதன சரியான பொருளையும் தெரிஞ்சுக்கலாம் வாங்க. பழமொழி: களவும் கற்றுமற. களவு அப்படின்னா திருடுதல். அதை கற்றுக்கிட்டு அப்புறம் மறக்கணும் அப்படிங்கிற மீனிங்கில் தான் நம்ம எடுத்துக்கிறோம். அதுக்கு சரியான பொருள் அதுவல்ல. சரியான பழமொழி எது அப்படின்னா களவும் கத்தும் மற. அதுதான் களவுனா திருடுதல், கத்து அப்படின்னா பொய் சொல்லுதல் அப்படிங்கிற ஒரு மீனிங்கும் இருக்குது. இதுக்கு என்ன பொருள் அப்படின்னா களவுனா திருடுதல், மற்றவங்களுக்கு உரிய பொருளை வந்து நம்ம திருடுதல், அப்புறம் பொய் சொல்லுதல், இதெல்லாம் மறந்து வாழணும் அப்படிங்கிறத இது ஒரு சரியான பொருள். களவும் கத்துமர அப்படின்னா திருடுதல், மற்றவங்க பொருளை திருடுதல், அப்புறம் பொய் சொல்லுதல், இதெல்லாம் மறந்து உண்மையாக வாழணும். அதுதான் இதோடைய சரியான பொருளாகும். குட்டீஸ், அடுத்த பழமொழி பார்க்கலாம். ஆடி காற்றில் அம்மியும் பறக்கும். இதுக்கு என்ன மீனிங் எடுத்துக்கணும் அப்படின்னா ஆடி மாதத்தில் காற்று ரொம்ப வீசும், அப்போ அம்மியே வெயிட்டான அந்த அம்மியே பறக்கும், அந்த அளவு காற்று வீசும் அப்படிங்கிற பொருள் எடுத்துக்கிறோம். ஆனால் அது சரியான அதுக்கு விடை பொருள் கிடையாது. சரியான பழமொழி எது அப்படின்னா ஆடி காற்றில் அம்மையும் பறக்கும். ஆடி அந்த காலத்தில் வந்து ஆடி மாதத்தில் வந்து நல்லா மழையும் இருக்கும், சாரலும் வீசும். அப்போ வந்து கிளைமேட் வந்து கொஞ்சம் குளிர்ச்சியாக இருக்கனால அம்மை நோய் உள்ளவங்களுக்கு வந்து அந்த சூடு உடலில் உள்ள ஹீட்டு கம்மியாகி அம்மை நோய் குணமாகும். அதுதான் சரியான பொருள். ஆடி காற்றில் அம்மையும் பறக்கும். அம்மை நோய் இருக்குல்ல, மீசல்ஸ் நோயும் சொல்லுவாங்க, அது வந்து குணமாகும். ஏன்னா அந்த கிளைமேட் வந்து கொஞ்சம் குளிர்ச்சியாக இருக்கனால உடம்புல உள்ள சூடு குறைஞ்சி அந்த அம்மை நோய் இருந்துச்சுன்னா அதுவும் குணமாகும். அதுதான் அர்த்தம். ஆடி காற்றில் அம்மையும் பறக்கும். இதுதான் சரியான பொருளாகும். குட்டீஸ், அடுத்த பழமொழி பார்க்கலாம். ஆற்றுல ஒரு கால், சேத்துல ஒரு கால். இது என்ன சொன்னால் ஆற்றுல ரிவரில் ஒரு கால், சேத்துல ஒரு கால் அப்படிங்கிற மீனிங்கில் எடுத்துக்கிறோம். இது தவறு. சரியான பழமொழி எதுனா அயத்தில் ஒரு கால், செய்யத்தில் ஒரு கால். அயம் அப்படின்னா குதிரை, ஹார்ஸ். செய்யம் அப்படின்னா வெற்றியும் ஒரு பொருள் இருக்குது. இது இங்கே வந்து பூமி அப்படிங்கிற ஒரு அர்த்தத்தில் தான் இங்கே எடுத்துக்கணும். அதாவது குதிரை ஏற்றம் கற்றுக்கிறவங்க வந்து குதிரை மேலே ஒரு காலும் பூமி மேலே ஒரு காலும் வச்சா குதிரை ஏற்றம் வந்து கற்றுக்கொள்ள முடியாது. அதுதான் இதோடைய சரியான பொருள். அயத்தில் ஒரு கால், செய்யத்தில் ஒரு கால். அயம்னா குதிரை, குதிரையில் ஒரு காலும், செய்யம்னா பூமியிலேயே ஒரு காலும் வச்சா எப்படி குதிரை ஏற்றம் கற்றுக்க முடியும்? முடியாதுல்ல. அதுதான் இதோடைய சரியான பொருளாகும். குட்டீஸ், அடுத்த பழமொழி பார்க்கலாம். கல்லை கண்டால் நாயை காணும், நாயை கண்டால் கல்லை காணும். இது என்னென்னா நாயை பார்க்குறப்ப அதை அடிக்கிறதுக்கு கல்லை தேடுவோம், அங்கே கல் கிடைக்காது. கல் இருக்கிறப்ப நாய் இருக்காது அப்படிங்கிற மீனிங்கில் எடுத்துக்கிறோம். இது தவறு. சரியான பழமொழி வந்து கல்லை கண்டால் நாயகனை காணும், நாயகனை கண்டால் கல்லை காணும். இங்கே நாயகன் அப்படிங்கிறது கடவுள். இப்போ கோயிலில் பைரவர் இருக்கார் இல்லையா, அங்கே வந்து பைரவர் வந்து நாய் இல்லையா, அவரை வந்து நம்ம பைரவரை சாமியாக கும்பிட்றோம். அங்கே போய் பார்க்குறப்ப அங்கே அந்த கல்லை வந்து பார்க்குறப்ப நம்ம வந்து அங்கே சாமியாக பார்த்தா அங்கே வந்து கல்லாக தெரியாது நம்மளுக்கு. கல்லை பார்க்குறப்ப நம்மளுக்கு அது சாமியாக தெரியாது இல்லையா? அதை தான் இப்படி சொல்கிறாங்க. கல்லை கண்டால் நாயகனை காணும், நாயகனை கண்டால் கல்லை காணும். நாயகன் அப்படின்னா கடவுள், பைரவர். அங்கே போய் நம்ம அதை சாமியாக பார்த்தோம்னா கல் தெரியாது. கல்லை பார்த்தோம்னா அது சாமியாக நம்ம உணர மாட்டோம். இதுதான் இதோடைய சரியான பொருள் ஆகும். குட்டீஸ், அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.